என் பெயர் கவிதா. என் அண்ணன் அண்ணிக்கு ரோஹிணி என்ற பத்து வயதான அன்பான அழகான மகள் இருந்தாள். ரோஹிணி பள்ளிக்கு சென்று வந்தாள். அவள் படிப்பில் மிகவும் புத்திசாலியாக இருந்தாள். மேலும் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சியிலும் அதிகம் ஆர்வம் கொண்டிருந்தாள். அவள் ஒரு புத்திசாலித்தனமான பெண். எல்லோர் கண்ணிலும் நல்லவள். எல்லா வேலைகளிலும் முன்னணியில் இருந்தாள். குடும்பத்தில் உள்ள அனைவரும் அவளை புத்திசாலி என்றும் அறிவாளி என்றும் அழைத்தனர். ஆனால் இப்போது என் அண்ணி மிகுந்த கவலையில் இருக்கத் தொடங்கினார். ஏனென்றால் ரோஹிணி இப்போது எந்த வேலையும் செய்யவில்லை. அவளுக்கு எந்த வேலையிலும் மனம் ஈடுபடவில்லை. படிக்க சொன்னாலும் அழ ஆரம்பித்து விடுவாள். அண்ணி கடந்த மூன்று வாரங்களாக அவளுடைய இந்த மாற்றத்தை கவனித்து வந்தார். இன்றும் அவள் பள்ளியிலிருந்து வந்து நேராக அறைக்குள் சென்று தூங்கிவிட்டாள். அப்போது அண்ணி அறைக்குள் சென்றபோது அவர் அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால் ரோஹிணி துணிகளை மாற்றாமல் ஒருபோதும் தூங்குவதில்லை. அண்ணியும் ஒருவேளை அவள் மிகுந்த களைப்பாக இருக்கலாம், அதனால் வந்தவுடனே அப்படியே தூங்கிவிட்டாள் என்று நினைத்து கொண்டார். அண்ணி அறையின் விளக்கை அணைத்துவிட்டு சமையலறைக்கு சென்று சமைக்க தயாரானார். சமைக்க நான்கு மணி நேரம் ஆனது. இதற்கிடையில் அவர் ரோஹிணியை மூன்று முறை அழைத்தார். ஆனால் அவள் வரவில்லை. இந்த முறை அன்னிக்கு கோபம் வந்து உணவை மேஜையில் வைத்துவிட்டு அறைக்குள் வந்தார். விளக்கை ஆன் செய்து அண்ணி அவளை கடுமையாக அழைத்தார். ரோஹிணி, எழுந்து வா, போதும் தூங்கியது. உனக்கு ஒரு நிமிடம் நேரம் இருக்கிறது. ஒரு நிமிடத்திற்குள் நீ வராவிட்டால் நான் மிகவும் மோசமாக நடந்து கொள்வேன். உனது அடம் முடியவில்லையா என்றார். ஒருவேளை அவள் அண்ணியின் கோபத்தால் பயந்து விட்டாள் போல. அதனால் அவள் படுக்கையிலிருந்து உடனடியாக எழுந்தாள். அப்பொழுதுதான் அண்ணி அவளது கைகள் நடுங்குவதை கவனித்தார். இவ்வளவு சிறிய குழந்தையை இவ்வளவு சத்தமாக திட்டியதற்கு அண்ணிக்கு கவலையாக இருந்தது. அண்ணி அவளிடம் வந்து அன்புடன் மெதுவாக சொன்னார், ரோஹிணி கண்ணா, துணிகளை மாற்றிவிட்டு கீழே வா, சாப்பாடு ஆறிக்கொண்டிருக்கிறது. அப்புறம் வீட்டு பாடமும் செய்ய வேண்டும் அல்லவா செல்லம் என்றார். அண்ணி அவளை அன்புடன் தன் மார்போடு அணைத்து கொண்டார். ரோஹிணி திட்டு வாங்கியதால் இன்னும் இறுக்கமாக அண்ணியை கட்டி கொண்டாள். ஆனால் அவளது இந்த நடத்தை அண்ணியை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஏனென்றால் ரோஹிணி ஒருபோதும் இந்த அளவுக்கு இறுக்கமாக அண்ணியை கட்டிப்பிடித்ததில்லை. அவள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள்? அண்ணி ஒருவேளை நான் அதிக கோபப்பட்டு விட்டேனோ என்று நினைத்தார். அதனால் அண்ணி என்னை மன்னித்து விடு ரோஹிணி, நான் பொறுமையாக இருந்திருக்க வேண்டும். இனிமேல் இப்படி நடக்காது. சரி, குளித்து விட்டு வா, அப்புறம் அம்மா என் செல்லத்திற்கு என் கையால் ஊட்டி விடுவேன் என்று சொன்னார். அண்ணி அவளை பிரித்துவிட்டு குளியலறைக்கு அனுப்பிவிட்டு சமையலறைக்கு வந்தார். சமையலறைக்கு வந்து அண்ணி உணவை மேஜையில் வைத்தார். அவளுக்காக காத்திருக்க ஆரம்பித்தார். பதினைந்து நிமிடங்கள் ஆனது. அண்ணி அவளை கண்ணா வா சாப்பிடலாம் என்று அழைத்தார். ஆனால் எந்த பதிலும் வரவில்லை. அண்ணி ஒருவேளை அவள் துணிகளை மாற்றிக் கொண்டிருக்கலாம் என்று நினைத்தார். அண்ணி தட்டில் உணவு எடுத்து வைத்துவிட்டு கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தார். பிறகு மொபைலை எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தார். ஆனால் இப்போது ஒரு மணி நேரம் கடந்துவிட்டது.
அவள் இன்னும் வரவில்லை. இந்த முறை அண்ணி தானே அறைக்கு சென்று குளியலறையின் கதவை திறந்தார். அவள் அண்ணியின் முன்னால் நின்றாள். அவளை பார்த்ததும் அன்னிக்கு தலை சுற்றியது. அவள் தனது நகங்களால் கைகளையும் முகத்தையும் கீறி கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் தனது துணிகளையும் நனைத்து கொண்டிருந்தாள். அண்ணி முன்னேறி அவளை குழாயிலிருந்து விலக்கிவிட்டு குழாயை மூடினார். என்ன செய்தாய் நீ? ஏன் எல்லா துணிகளையும் நனைத்து விட்டாய் என்றார். அன்னிக்கு கோபம் வர ஆரம்பித்தது. ஆனால் ரோஹிணி அமைதியாக நின்றாள். அண்ணி அவளிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் ரோஹிணியின் நிறம் மங்கிவிட்டது. அவள் மேலும் எதுவும் செய்யாமல் நான் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னாள். ஏதோ திருட்டு பிடிபட்ட பயம் போல இருந்தாள். ரோஹிணி, உன்னுடைய நிலையை பார், நீ என்ன செய்திருக்கிறாய்? அண்ணி அவளை கையை பிடித்து அறைக்குள் அழைத்து வந்தார். ரோஹிணி, அம்மா எனக்கு சூடாக இருந்தது என்றாள். அண்ணி, சூடாக இருந்ததா? வானிலையை பார், குளிர்காலம் வரப்போகிறது, குளிராக இருக்கிறது, உனக்கு சூடாக இருந்ததா? அண்ணி கோபத்துடன், கண்ணா, இன்று ஏன் என்னை இவ்வளவு துன்பப்படுத்துகிறாய் என்றார். ரோஹிணி அழுது கொண்டே, அம்மா என்னை மன்னித்து விடு, தயவு செய்து என் மீது கோபப்படாதே, நான் இனிமேல் இப்படி எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொன்னாள். அவள் அண்ணியின் துப்பட்டாவை பிடித்து கொண்டு இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாள். அண்ணி அவளை அன்புடன் தேற்றி பிறகு அவளுடைய துணிகளை மாற்ற செய்து வெளியே அழைத்து வந்தார். அவளுக்கு தானே ஊட்டி விட்டார். பிறகு மிகுந்த சிரமத்துடன் அவளுடைய வீட்டு பாடத்தை செய்ய வைத்தார். ஆனால் அவள் எந்த நிலையிலும் வேலை செய்ய விரும்பவில்லை. முதலில் அண்ணி அவளுடைய வேலையை முடித்துவிட்டு பிறகு டிவியை ஆன் செய்தார். சிறிது நேரம் கழித்து சமையலறையின் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு முற்றத்திற்கு வந்தார். பிறகு நான் அவளை தூங்க சொன்னேன். அவள் அறைக்கு செல்ல தயாராக இருப்பது போல இருந்தது. ஏனென்றால் நான் சொன்னதும் அவள் உடனடியாக அறைக்கு ஓடினாள். நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். பொதுவாக டிவியின் முன்னால் இருந்து எழுப்ப அவளை பலமுறை சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் இன்று அவள் முதல் முறை சொன்னதுமே எழுந்து சென்று விட்டாள். அண்ணியும் நாள் முழுவதும் வேலை செய்துவிட்டு அறைக்கு வந்து படுத்தார். அண்ணி தன் மகளுக்கு என்ன ஆயிற்று என்று யோசித்துக் கொண்டிருந்த போது திடீரென ரோஹிணி பதட்டத்துடன் எழுந்தாள். மகளின் சத்தம் கேட்டு அண்ணியும் எழுந்தார். அண்ணி விளக்கை ஆன் செய்து ரோஹிணியை பார்த்தபோது ரோஹிணியின் முகம் முழுவதும் வியர்த்திருந்தது. அப்பொழுது அண்ணி அவளிடம், ரோஹிணி, என்னவாயிற்று? நான் இங்கேதான் இருக்கிறேன் என்று சொன்னார். அண்ணி அவளை தன் மார்போடு அணைத்து கொண்டார். ஆனால் ரோஹிணி மோசமாக நடுங்கிக் கொண்டிருந்தாள். பிறகு அண்ணி, என்னவாயிற்று? ஏதேனும் ஒரு கெட்ட கனவு கண்டாயா என்று கேட்டார். அண்ணி கேட்டதும் அவள் தலையசைத்தாள். ஆனால் அவளுடைய முகத்தில் அன்னிக்கு ஒரு விசித்திரமான பதட்டம் தெரிந்தது. அவள் ஏதோ சொல்ல விரும்புகிறாள், ஆனால் சொல்ல முடியாதது போல இருந்தாள். இப்போது அண்ணி அவளை பற்றி கவலைப்பட ஆரம்பித்தார். ஆனால் அண்ணி அவளிடம், பரவாயில்லை, நீ தைரியமானவள், இப்படி பயப்படக்கூடாது, சரி தூங்கு என்று சொன்னார். அண்ணி அவளை தன்னுடன் படுக்க வைத்துக் கொண்டார். சிறிது நேரத்திலேயே அவள் ஆழ்ந்த தூக்கத்தில் தூங்கிவிட்டாள். அவள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் தூங்குவதை பார்த்து அண்ணியும் விளக்கை அணைத்துவிட்டு தூங்கிவிட்டார். காலையில் அவளை பள்ளிக்கு எழுப்பிய போது அவள் பள்ளிக்கு செல்ல மறுத்து அடம்பிடித்தாள்.
நான் படிக்கப் போவதில்லை, நான் வீட்டிலேயே இருப்பேன், உங்களுடன் வேலை செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். அண்ணி அவளது பேச்சை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். அவள் இதுவரை எப்படி படிப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தாள்? நான் படிப்பேன், படித்து பெரிய அதிகாரி ஆவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். இப்போது படிக்க மறுக்கும் இந்த விசித்திரமான நடவடிக்கைகள் அண்ணியை மிகவும் கவலைப்பட வைத்தது. அண்ணி அவளை திட்டி தயார் செய்து பள்ளிக்கு அனுப்பினார். காலையில் பள்ளிக்கு அவள் பள்ளி வேனில் செல்வாள். மதியம் அதே வேன் அவளை விட்டுவிட்டு செல்லும். மதியம் அவள் பள்ளியிலிருந்து வந்தாள். பையை மேஜையில் வைத்துவிட்டு அறைக்குள் சென்றாள். அண்ணி அறைக்குள் சென்றபோது அவளை இன்றும் படுக்கையில் படுத்திருப்பதை கண்ட அண்ணி, ரோகிணி, இன்றும் தூங்காதே, எழுந்து வா. நேற்றும் நீ டியூசனுக்கு போகவில்லை, எழுந்து வா என்று சொன்னார். அண்ணி அவளை கட்டாயப்படுத்தி எழுப்பி அவளுடைய துணிகளை மாற்றி அவளுக்கு சாப்பாடு ஊட்டி அவளை டியூசனுக்கு அனுப்பினார். காலையில் நடந்ததை போலவே அவளும் அழுது கொண்டே டியூசனுக்கு சென்றாள். அண்ணி குழப்பமடைந்து கவலையுடன் யோசித்துக் கொண்டே சமையலறைக்கு வந்தார். சிறிது நேரம் கழித்து வீட்டின் கதவு மணி அடித்தது. அதனால் அண்ணி வெளியே வந்தார். கதவை திறந்ததும் ரோகிணி களைத்து போய் வீட்டிற்குள் வந்தாள். அவள் வந்து முற்றத்தில் கிடந்த ஒரு கட்டிலில் உட்கார்ந்தாள். அண்ணி அவளை பார்த்தபோது அவள் ஏதோ தொலைந்து போனது போல இருந்தாள். ரோகிணி, என்ன விஷயம், ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கிறாய் என்றார். ஒன்றுமில்லை அம்மா, சும்மாதான் என்று அவள் தடுமாறி கூறினாள். அவளது முகம் மிகவும் பயத்தில் இருந்தது. மேலும் அவளது முகம் முற்றிலும் வெளிறி இருந்தது. அவளது முகத்தை பார்த்ததும் அன்னிக்கு பயம் வந்தது. அவளது கையை பிடித்து அண்ணி அவளை தன் பக்கத்தில் உட்கார வைத்து பிறகு கேட்டார், என்ன விஷயம், ஏன் இப்படி பயப்படுகிறாய்? பள்ளியில் யாரிடமாவது சண்டை போட்டாயா என்றார். ரோகிணி, இல்லை இல்லை, நான் ஏன் யாரிடமாவது சண்டை போட போகிறேன் அம்மா என்று பதட்டத்துடன் சொன்னாள். பிறகு அவள் எழுந்து உள்ளே ஓடிவிட்டாள். அவள் அண்ணியிடம் பொய் சொல்கிறாள் என்று அன்னிக்கு சந்தேகம் வந்தது. ஆனால் இப்போதைக்கு அண்ணி எதுவும் கேட்காமல் இருப்பதுதான் சரி என்று நினைத்தார். அடுத்த நாள் ரோகிணி தனது வண்ண புத்தகத்தை எடுத்து சென்றாள். அண்ணி, இன்று அதற்கு வகுப்பு இல்லையே, சனிக்கிழமைதானே உண்டு என்று கேட்டார். அதற்கு அவள், இல்லை, இன்று வகுப்பு இருக்கிறது, இன்று வண்ண புத்தகத்திற்கும் திருத்தம் இருக்கிறது என்றாள். அதனால் அண்ணியும் எதுவும் சொல்லவில்லை. மதியம் அவள் வீட்டிற்கு வந்தபோது அவளது பள்ளி சீருடை மிகவும் அழுக்காக இருந்தது. அண்ணி, கண்ணா, சீருடை இவ்வளவு அழுக்காக எப்படி ஆனது என்று கேட்டார். முழங்கால்களில் படிந்த மண்ணையும் முகத்தில் படிந்த அழுக்கையும் பார்த்து அண்ணி கேட்டார். ரோகிணி, அம்மா, நான் விளையாடும் மைதானத்தில் விழுந்து விட்டேன் என்று பதிலளித்தாள். அண்ணி கவலையுடன் அவளது கைகளையும் தோள்களையும் தடவி பார்த்து, எனக்கு காட்டு, வேறு எங்கும் அடிபடவில்லையே என்று கேட்டார். அவர் தடவி பார்க்க ஆரம்பித்தார். ஆனால் அவள் அண்ணியின் கையை தட்டிவிட்டு வெளிறிய முகத்துடன் அறைக்குள் ஓடிவிட்டாள். இது மூன்றாவது முறையாக ரோகிணி இப்படி செய்தாள். இதனால் அண்ணி மிகவும் கவலைப்பட்டார். மாலையில் அண்ணி ரோகிணியின் வீட்டு பாடத்தை செய்ய வைத்துக் கொண்டிருந்த போது வீட்டுப்பாட டைரியில் ஒரு குறிப்பை பார்த்தார். அதை பார்த்துவிட்டு ரோஹிணியிடம், இது என்ன கண்ணா, இன்று ஏன் குளிக்காமல் பள்ளிக்கு சென்றாய் என்று கேட்டார். ரோஹிணி, அம்மா, நான் குளித்துவிட்டுதான் பள்ளிக்கு சென்றேன் என்றாள். அண்ணி, அப்படியானால் உன்னுடைய ஆசிரியை ஏன் உன்னிடம் துர்நாற்றம் வருகிறது என்று இந்த குறிப்பை எழுதியிருக்கிறார் என்று கேட்டார். அவள், அது எனக்கு தெரியாது அம்மா என்று பையை தூக்கி எறிந்துவிட்டு கோபத்துடன் சொன்னாள். அவளது இந்த கோபமான பாவனையை அண்ணி முதல் முறையாக பார்த்தார். அவளுக்கு கோபம் வருவதை பார்த்து அண்ணி மிகவும் அதிர்ச்சியடைந்தார். இவ்வளவு சிறிய விஷயத்திற்கு அவள் கோபப்பட்டதுதான் அண்ணியை மிகவும் கவலைப்படுத்தியது. அண்ணி அவளை பிடித்து, இது என்ன அநாகரிகம் என்று சொன்னார். அவள் தனது கையை விடுவித்துக் கொண்டு, அம்மா, என்னை விடுங்கள் என்று சொன்னாள். ஆனால் அண்ணி விடவில்லை. மேலும் அவர், அநாகரிகம் செய்கிறாயா, சொல்லு, இனியும் அநாகரிகம் செய்வாயா என்று கேட்டார். அவள், நீங்கள் மோசமானவர், நீங்கள் கெட்ட அம்மா, நான் இனிமேல் உங்களிடம் பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தனது கையை விடுவித்துக் கொண்டு அறைக்குள் சென்று விட்டாள். அண்ணி தலையில் கை வைத்து அங்கேயே உட்கார்ந்து விட்டார். ரோகிணியின் இந்த நடத்தையால் அண்ணி மிகவும் கவலைப்பட்டார். நாட்கள் கடந்து சென்றன. ரோகிணியின் நடத்தையிலும் மாற்றங்கள் வந்தன. மேலும் பள்ளியிலிருந்து தினமும் தயவு செய்து உங்கள் மகளை குளிக்க வைத்து அனுப்பவும், அவளிடம் துர்நாற்றம் வருகிறது என்ற குறிப்பு வந்தது. முதலில் அண்ணி ஒருவேளை வயதின் காரணமாக அவளிடம் மாற்றங்கள் வருகின்றன என்று நினைத்து கொண்டார். அவளது திடீர் சலிப்பு, கோபம், சரியான நேரத்தில் சாப்பிடாமல் இருப்பது மற்றும் எப்போதும் அமைதியாக இருப்பது, பள்ளியிலிருந்து வந்தவுடன் சோர்வு என்று சொல்லி தூங்குவது, இதெல்லாம் அன்னிக்கு சாதாரணமாக தெரிந்தது. அண்ணி அவளது வளர்ந்து வரும் வயதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு முறையும் அவளது பேச்சை புறக்கணித்து வந்தார். ஒரு நாள் அவள் பள்ளியிலிருந்து வந்தாள். வந்தவுடன் அவள் சமையலறைக்கு சென்றாள். அண்ணி வெளியே நின்று யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் அண்ணி அவளை சமையலறையிலிருந்து வெளியே வந்து அறைக்குள் செல்வதை பார்த்தார். அண்ணி பேசி முடித்துவிட்டு அவளை பின்தொடர்ந்து அறைக்குள் சென்றபோது அண்ணி பார்த்த காட்சி அவர் உடம்பிலிருந்து நரம்புகளை யாரோ பிடுங்குவது போல இருந்தது. அவள் என்ன செய்து கொண்டிருந்தாலோ அதை அண்ணி பார்த்தபோது ரோகிணி தனக்குத்தானே ஏதோ செய்து கொள்வாள் போல அன்னிக்கு தோன்றியது. அண்ணி முன்னேறி அவளது கையிலிருந்து கத்தியை பிடுங்கி எறிந்தார். கிழிந்த படுக்கை விரிப்பை பார்த்த அண்ணி, நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டார். அவள் கண்களை உயர்த்தி அண்ணியை பார்த்து ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னாள். அப்போது அவளது சிவப்பான கண்களை பார்த்த அண்ணி பயந்து ஒரு அடி பின்வாங்கினார். பிறகு திடீரென்று தைரியம் கொண்டு அவர் ரோஹிணியின் அருகில் உட்கார்ந்தார். அன்னிக்கு எதுவும் புரியவில்லை. ரோஹிணி கண்ணா, என்னவென்று என்னிடம் சொல்லு. யாராவது உன்னிடம் ஏதாவது சொன்னார்களா? அல்லது பள்ளியில் ஏதாவது ஆசிரியர் உன்னை திட்டினாரா? அல்லது தேர்வு நன்றாக நடக்கவில்லையா என்று கேட்டார். அவள், அம்மா, நீங்கள் செல்லுங்கள், உங்கள் வேலையை செய்யுங்கள், நான் துணிகளை மாற்றிக்கொள்கிறேன் என்று விசித்திரமான வார்த்தைகளில் சொன்னாள்.
பிறகு அவள் குளியலறைக்கு சென்று கதவை மூடிக்கொண்டாள். அவளது இப்படிப்பட்ட நடத்தையால் அண்ணி பெருமூச்சு விட்டு கொண்டே இருந்தார். தலையை அசைத்து கொண்டு அண்ணி அறைக்கு வெளியே வந்தார். இந்த பெண்ணுக்கு எதுவும் செய்ய முடியாது, கடவுளுக்கு தான் தெரியும் என் மகளுக்கு என்ன பிரச்சனை என்று தனக்குத்தானே முணுமுணுத்து கொண்டு அண்ணி சமையலறைக்கு சென்றார். ஆனால் அவள் அப்படி ஒரு முடிவை எடுக்க நினைத்ததற்கு என்ன காரணம்? அல்லது என்னை வேண்டுமென்றே தொந்தரவு செய்ய அவள் படுக்கை விரிப்பை கிழித்து விட்டாளா என்று அண்ணி யோசித்துக் கொண்டிருந்தார். வேலையை முடித்துவிட்டு அண்ணி தன் மகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க உட்கார்ந்தார். இன்றும் குறிப்பு எழுதி வந்திருந்தது. தயவு செய்து உங்கள் குழந்தையை குளிக்க வைத்து அனுப்பவும். உங்கள் குழந்தையிடமிருந்து மிகவும் மோசமான துர்நாற்றம் வருகிறது. இந்த குறிப்பை படித்துவிட்டு அண்ணி ரோகிணியிடம் கேட்டார், ரோகிணி, இன்று மீண்டும் உன் பள்ளியிலிருந்து குறிப்பு வந்திருக்கிறது. நீ குளித்துவிட்டு போகவில்லையா? இதெல்லாம் என்ன என்றார். ஒரு கணம் மோகினியின் கைகள் நடுங்கின. அவள் தனது பார்வையை சுழற்றினாள். அண்ணி அவளது எல்லா அசைவுகளையும் கவனமாக கவனித்துக் கொண்டிருந்தார். பென்சிலை கெட்டியாக பிடித்து அவள் அதை கட்டிலில் வேகமாக குத்தினாள். அண்ணி, ரோகிணி என்ன செய்கிறாய்? நேராக என்னிடம் பதில் சொல்லு, அல்லது நாளை நான் பள்ளிக்கு செல்லட்டுமா என்றார். அண்ணியின் பேச்சை கேட்டு அவள் பயந்து போனாள். அவளது கண்களில் ஒரு விசித்திரமான பயம் தெரிந்தது. தடுமாறும் உதடுகளுடன் அவள் மீண்டும் சிரமப்பட்டு, அம்மா, நான் தினமும் குளித்துவிட்டு தான் செல்கிறேன் என்று சொன்னாள். தினமும் சொல்லும் வார்த்தையை இன்றும் மீண்டும் சொன்னாள். சரி, அப்படியானால் பள்ளியிலிருந்து ஏன் இந்த குறிப்பு வந்திருக்கிறது? ரோகிணி சாதாரணமாகி மூக்கை சுளித்து கொண்டு, அது எனக்கு தெரியாது என்றாள். அவள் தனது நடத்தையை சாதாரணமாக காட்ட முயற்சி செய்தாள். அண்ணி மேலும் ஏதாவது கேட்பதற்குள் அவரது போன் அடிக்கத் தொடங்கியது. அவர் வீட்டு பாடத்தை சொல்லிவிட்டு போனை எடுப்பதற்காக சென்றார். அம்மா போனில் பிஸியாக இருப்பதை கண்ட ரோஹிணி தனது அறைக்குள் சென்று விட்டாள். அண்ணி போன் பேசி முடித்தபோது ரோஹிணியிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்பதை மறந்துவிட்டார். அடுத்த நாள் அவள் அமைதியாக எழுந்து எதுவும் சொல்லாமல் குளித்துவிட்டு பள்ளிக்கு சென்று விட்டாள். அண்ணி தான் கடுமையாக நடந்ததன் விளைவுதான் இது என்று நினைத்தார். ஆனால் அது வெறும் அவரது எண்ணமாக மட்டுமே இருந்தது. ஆனால் அங்கு நடக்க வேண்டியது நடந்துவிட்டது. நடந்து கொண்டிருந்ததும் நடந்து கொண்டிருந்தது. ஒருவேளை அண்ணி தவறாக நினைத்திருக்கலாம். மதியம் ரோஹிணி வீட்டிற்கு திரும்பிய போது அவளது முகம் முழுவதும் சிவப்பாக இருந்தது. இன்றும் அவள் சீருடையை அழுக்காக்கி வந்திருந்தாள். ஆனால் இன்று சீருடையில் மண்ணுக்கு பதிலாக வேறு ஏதோ ஒட்டி கொண்டிருந்தது. அண்ணி அதை பார்த்து கத்தினார். ரோஹிணி, இது என்ன? இப்போது இந்த கரைகள் எப்படி போகும்? உன்னை என்ன செய்வது? உனக்கு புரியவில்லையா என்றார். அவளது பயந்த கண்களை அண்ணி கவனிக்காமல் பேசிக்கொண்டே இருந்தார். பேசி பேசி அண்ணி களைத்து அமைதியாகிய போது ரோஹிணி தனது பயந்த கண்களால் பார்த்தபடி உள்ளே அறைக்குள் சென்றாள். அண்ணி அவள் தூரம் போவதை பார்த்தாள். ரோஹிணி எல்லாவற்றிலிருந்தும் தூரம் சென்றாள். சிரிப்பிலிருந்து தூரம், மகிழ்ச்சியிலிருந்து தூரம். இதெல்லாம் காலத்தின் கையில் இருந்தது. அண்ணியும் அவளை பின்தொடர்ந்து அறைக்குள் சென்றார். அறையில் இருந்து தண்ணீர் விழும் சத்தம் வந்தது. நிச்சயமாக அவள் குளித்து கொண்டிருந்தாள். அண்ணி அங்கேயே படுக்கையில் உட்கார்ந்தார். சிறிது நேரம் கழித்து ரோஹிணி சுத்தமான துணிகளை போட்டுக்கொண்டு குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தாள். அண்ணியை பார்த்து அவள் பார்வையை திருப்பிக் கொண்டாள். அவள் மிகவும் கோபமாக இருந்தாள். அண்ணி அவளது கைகளை பிடித்து கழுத்துடன் அணைத்தார். அவளது வெறுமையான பார்வைகள் அண்ணியின் உள்ளம் வரை சென்றன. அவளை அணைத்து கொண்டு அண்ணி நீண்ட நேரம் அவளது முதுகை தடவி கொண்டிருந்தார். ஆனால் அவள் அழவில்லை. ஆனால் அண்ணி அழுதார். ஒரு குழந்தை விலகி செல்லும் போது ஒரு தாய்க்கு வலிக்கும். இப்போது அண்ணியும் அதே வலியை உணர்ந்தார். அண்ணி அவளிடம் எதுவும் கேட்பதற்கு பதிலாக அவளை தன்னுடன் சாப்பாடு மேஜைக்கு அழைத்து வந்தார். அவளுக்கு சாப்பாடு ஊட்டி அவளை டியூஷனுக்கு அனுப்பினார். அண்ணி உண்மையிலேயே மிகவும் குழப்பத்தில் இருந்தார். மாலை வரை அண்ணி அவளுக்காக காத்திருந்தார். ஒரு கணம் கூட அண்ணியின் மனதிலிருந்து அவளது எண்ணம் விலகவில்லை. மாலை அவள் திரும்பி வந்தபோது அவள் தானே பள்ளி பையை எடுத்துக்கொண்டு படிக்க உட்கார்ந்தாள். இதை பார்த்த அண்ணி கடவுளுக்கு நன்றி சொன்னார். இன்று அவர் தன் மகளிடம் சொல்ல வேண்டியதில்லை. அவள் தானே படித்து கொண்டிருக்கிறாள். வேலையை முடித்துவிட்டு அண்ணியும் அவள் அருகில் உட்கார்ந்தார். அவள் அமைதியாக தனது வேலையை செய்து கொண்டிருந்தாள். அண்ணி அவளை பார்த்து கொண்டிருந்தார். டைரியை திறந்து பார்த்தார். ஆனால் இன்றும் அதே குறிப்பு இருந்தது. அண்ணி ரோகிணியை பார்த்தார். ரோகிணியும் அண்ணியை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் சில சமயம் டைரியை பார்த்தாள், சில சமயம் அண்ணியின் முகத்தை பார்த்தாள். ஒருவேளை இன்று மீண்டும் அவர் இந்த கேள்வியை கேட்பார் என்று அவள் நினைத்தாள். தினமும் போல இன்றும் அண்ணி அவளை திட்டுவார் என்று நினைத்தாள். அவளது முகத்தின் நிறம் மெதுவாக மாறிக்கொண்டிருப்பதை அண்ணி பார்த்தார். மெதுவாக அவளது முகம் விலர ஆரம்பித்தது. அவள் பென்சிலை மிகவும் இறுக்கமாக பிடித்து உட்கார்ந்திருந்தாள். சில சமயம் அவள் புத்தகத்தை திறந்தாள், சில சமயம் மூடினாள். அண்ணி தனது கண்களை மூடி தன்னை சாதாரணமாக்கி கொண்டார். பிறகு கண்களை திறந்து அவளை பார்த்தார். அவள் அப்போதும் அப்படிதான் உட்கார்ந்திருந்தாள். அன்னிக்கு ஆச்சரியம் என்னவென்றால் அவள் இன்று குளித்துவிட்டுதான் சென்றிருந்தாள். அப்படியானால் இந்த குறிப்பை எழுத வேண்டிய அவசியம் என்ன? கடைசியில் என்னதான் விஷயம் நடக்கிறது? ரோகிணி, வேலை முடிந்து விட்டதா? அண்ணி மேலும் ஏதாவது பேசுவதற்குள் ரோகிணி திடீரென்று பயந்து பின்வாங்க ஆரம்பித்தாள். அண்ணி அவளை ஒரு பார்வையால் பார்த்து கொண்டே இருந்தார். ரோகிணி, என்னவாயிற்று? அமைதியாக உட்கார், நான் எதுவும் சொல்லவில்லை என்றார். அண்ணி தன்னுடைய இடத்திலேயே உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவள் சற்று நிம்மதி அடைந்தாள். ஆனால் அவளது நிறம் இன்னும் வெளிரி இருந்தது. அண்ணி அன்புடன், என் செல்லமே, பள்ளியின் வேலை முடிந்துவிட்டதா என்று கேட்டார். அவள், ஆமாம் அம்மா, முடிந்துவிட்டது என்று மெல்லிய குரலில் சொன்னாள். அண்ணி, சரி, பையை எடுத்துக்கொண்டு உள்ளே போ, பிறகு நாம் சாப்பிடலாம் என்று அவளது கன்னத்தை தட்டிவிட்டு சொன்னார். பிறகு அண்ணி தானே எழுந்து சமையலறைக்கு வந்தார். இந்த நேரத்தில் வெளியே கதவு மணி அடித்தது. அப்போது அண்ணி, ரோகிணி, கதவை திற, யார் என்று பார் என்று சமையலறையில் நின்று கொண்டே சத்தம் கொடுத்தார். ஆனால் ரோகிணி வரவில்லை. அதனால் அண்ணி வெளியே வந்து அவளை கடுமையான பார்வையுடன் பார்த்தார். அவளிடம் கடுமையாக, கதவை திறக்க இவ்வளவு நேரமாக சொல்கிறேன், நீ ஏன் பேசவில்லை என்று சொன்னார்.
அவளை திட்டிவிட்டு அண்ணி கதவை திறக்க சென்றார். அண்ணி கதவை திறந்தபோது அங்கு அண்ணன் நின்றிருந்தார். அண்ணி அவரிடம், அடடா நீங்களா என்று புன்னகையுடன் கேட்டார். அண்ணன் சிரித்து, ஆமாம், எனக்கு விடுமுறை கிடைத்தது, அதனால் என் மனைவியையும் மகளையும் பார்க்க வந்தேன் என்று சொன்னார். அண்ணி வெளியே நின்று கொண்டே, ரோகிணி பார், யார் வந்திருக்கிறார்கள் என்று சத்தம் கொடுத்தார். அவரிடமிருந்த பொருட்களை எடுத்து அண்ணி கட்டிலில் வைத்தார். அண்ணி மீண்டும் அவளை ரோகிணி என்று அழைத்தார். ஆனால் அவள் வரவில்லை. அப்போது அண்ணன், இருக்கட்டும், நானே செல்கிறேன், கார்ட்டூன் பார்த்து கொண்டிருப்பாள் அல்லவா என்று அண்ணியை மீண்டும் சத்தம் போட விடாமல் தடுத்துவிட்டு தானே உள்ளே சென்றார். பின்னால் அண்ணியும் உள்ளே சென்றார். அறைக்குள் வந்தபோது அவள் தனது தந்தையை அணைத்து கொண்டு மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருந்தாள். அண்ணன் சைகையால் அண்ணியிடம் ரோகிணியின் மனநிலை பற்றி கேட்டபோது, அண்ணி சும்மா என்று அவளை திட்டிவிட்டேன், அதனால் தான் முகம் தூக்கி உட்கார்ந்திருக்கிறாள் என்று சொன்னார். அண்ணன் அண்ணியை கோபமாக பார்த்தார். அண்ணி பார்வையை திருப்பிவிட்டு சமையலறைக்கு சென்றார். அண்ணன் ரோகிணியை சமாதானப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தார். ரோகிணிக்கு பிடித்த எல்லா இடங்களின் பெயரையும் எல்லா பொருட்களின் பெயரையும் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அண்ணி கேட்டு கொண்டிருந்தார். அவள் எல்லா விஷயங்களுக்கும் இல்லை என்று பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள். சிறிது நேரம் கழித்து அண்ணன் அவளை தன்னுடன் வெளியே அழைத்து வந்து நாற்காலியில் உட்கார வைத்தார். சாப்பாடு தயாராக இருந்தது. சாப்பாட்டை மிகவும் அமைதியாக சாப்பிட்டார்கள். சாப்பிடும்போது எப்போதும் பேசும் ரோகிணி மிகவும் அமைதியாக உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அண்ணி இந்த விஷயத்திற்கு பழகிவிட்டதால் அவரும் அமைதியாக உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் அண்ணன் எல்லா நேரமும் ரோகிணியை பார்த்து கொண்டிருந்தார். ரோகிணியை தூங்க வைத்துவிட்டு அண்ணி வெளியே முற்றத்தில் வந்து உட்கார்ந்தார். அண்ணனும் அங்கே உட்கார்ந்திருந்தார். அண்ணன் மிகவும் ஆழ்ந்த யோசனையில் இருப்பது போல தெரிந்தது. அண்ணி உட்கார்ந்து என்ன யோசிக்கிறீர்கள் என்று அண்ணனின் முகத்தை பார்த்து கேட்டார். நீ ரோகிணியை பார்த்தாயா? அவள் மிகவும் மாறிவிட்டது போல இருக்கிறாள். அமைதியாக எல்லாவற்றிலிருந்தும் தூரமாக என்று சொன்னார். அண்ணி, நீங்கள் சும்மா கவலைப்படாதீர்கள். உண்மையில் அவள் வளர்ந்து வருகிறாள். அதனால் அவளிடம் சில மாற்றங்கள் வருகின்றன. அவை நமக்கு அதிகமாக தெரிகின்றன என்று அவருக்கு புரிய வைக்கும் விதத்தில் சொன்னார். ஆனால் அவர் திருப்தி அடையவில்லை. அண்ணன், பூஜா, நீ அவளிடம் பேசு, ஏதேனும் விஷயம் இருந்தால் அவள் நம்மிடம் சொல்லட்டும் என்று சொன்னார். அண்ணி, சரி, நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று அண்ணனுக்கு ஆறுதல் அளிக்கும் விதத்தில் சொன்னார். ஆனால் உண்மையில் அண்ணியின் மனதின் உள்ளே தானும் மிகவும் கவலைப்பட்டாள். சூழ்நிலையை சரி செய்ய அண்ணி அவரிடம் வேறு எதை பற்றியோ பேச ஆரம்பித்தார். காலையில் அவர் மீண்டும் தனது பணிக்கு செல்ல வேண்டும். காலையானதும் அண்ணன் மீண்டும் தனது பணிக்கு சென்று விட்டார். அண்ணி தினமும் போல தனது வேலையில் பிஸியாகிவிட்டார். மகளை பள்ளிக்கு அனுப்பினார். மற்ற எல்லா வேலைகளையும் முடித்தார். பிறகு அவள் பள்ளியிலிருந்து வந்தாள். மீண்டும் அவளது சீருடையில் கரைகள் படிந்திருந்தன.
அண்ணி அவளை பார்த்து, துணிகளை மாற்று, நான் சாப்பாடு வைக்கிறேன் என்று மிகவும் அன்புடன் சொன்னார். அண்ணி இப்போது ரோஹிணியை அன்புடன் கையாள வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார். அதனால் அவள் தானே உண்மையை சொல்வாள் என்று நம்பினார். சில நாட்கள் கடந்தன. இந்த சீருடை அழுக்காகும் வழக்கம் தொடர்ந்தது. அண்ணி மௌனமாக இருந்தார். ஏனென்றால் அவர் தனது மகளை மேலும் பயமுறுத்த விரும்பவில்லை. அண்ணி அவள் முன்பை போல சாதாரணமாக மாற வேண்டும் என்று விரும்பினார். ரோகிணியிடம் எல்லோரும் மிகவும் நன்றாக பழகினார்கள். அவள் மிகவும் நல்லவளாகவும் இருந்தாள். பெரும்பாலும் ஆசிரியர்கள் அவளுக்கு வீட்டு பாடங்கள் செய்ய உதவி செய்வார்கள். நான் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆசிரியர்கள் அவளுக்கு மிகவும் கவனத்துடன் பாடம் சொல்லிக் கொடுப்பார்கள் என்று. ஒரு நாள் அண்ணி, பொறுத்தது போதும், இப்போது நான் என் மகளிடம் பேசுவேன் என்று நினைத்தார். ரோஹிணி வீட்டிற்கு வருவதற்காக காத்திருந்தார். மதியம் அவள் வீட்டிற்கு வந்தபோது அண்ணி அவளுக்கு சாப்பாடு ஊட்டி சாப்பாடு ஊட்டிய பிறகு அவளை அறைக்குள் அழைத்து வந்து அவளை எதிரில் உட்கார வைத்து, ரோஹிணி, என்ன விஷயம்? ஏன் இப்படி பயந்து நடுங்குகிறாய்? நான் சத்தியம் செய்கிறேன், நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன் என்று மகளின் நிலையை பார்த்து சொன்னார். அவள் சிறிது நேரம் அண்ணியை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு பேச ஆரம்பித்தாள். பேசிக்கொண்டே போனாள். அவள் பேச பேச அன்னிக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. பேச்சு முடிந்தபோது அண்ணி அவளையே பார்த்து கொண்டிருந்தார். அவளும் தலை குனிந்து உட்கார்ந்திருந்தாள். பிறகு திடீரென்று அன்னிக்கு கோபம் வந்து பொங்கி எழுந்தார். அவர் அவளுக்கு ஒரு அறையை கொடுத்தார். என்ன உளறிக் கொண்டிருக்கிறாய்? நீ என்ன பேசுகிறாய் என்று உனக்கு தெரியுமா? உன் புத்தி எங்கே இருக்கிறது? ரோஹிணி கன்னத்தில் கை வைத்து அழுது கொண்டே என்னை பார்த்தாள். அண்ணி பேசிக்கொண்டே இருந்தார். இன்னொரு அறை கொடுக்க முடியாமல் அண்ணி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். வாயிலிருந்து ஒரு சத்தம் கூட வரக்கூடாது என்று விம்மலுடன் அழுது கொண்டிருந்த ரோஹிணியை பார்த்து அண்ணி சொன்னார். அண்ணி தானே சென்று என்ன விஷயம் என்று பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார். ரோஹிணி மோசமாக பொய் சொல்லவும் ஆரம்பித்து விட்டாள். அதனால் அண்ணி அடுத்த நாள் சீக்கிரமாக வேலையை முடித்துவிட்டு இன்று சீக்கிரமாக சென்று இந்த குறிப்பு விஷயத்தை முடித்துவிட வேண்டும் என்று நினைத்தார். அதனால் அவர் சீக்கிரமாக பள்ளிக்கு சென்றார். பள்ளியை அடைந்து நேராக ரோஹிணியின் வகுப்பறைக்கு சென்றார். ஆனால் அவள் அங்கு இல்லை. அவளது வகுப்பு தோழர்கள் அவள் ஆசிரியர்களுடன் அந்த வகுப்பறையில் இருக்கிறாள் என்று சொன்னார்கள். அண்ணி அந்த வகுப்பறைக்கு சென்று கதவை தட்டாமலே திறந்து விட்டார். கதவை திறந்து பார்த்தபோது அண்ணியின் கண்களுக்கு முன்னால் இருந்த காட்சி அண்ணியை உள்ளே வரை உலுக்கியது. அண்ணியின் தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. அந்த ஆசிரியர் ரோஹிணியுடன் தவறான முறையில் பழகி கொண்டிருந்தார். ரோஹிணியின் கைகளை பிடித்திருந்தார். அண்ணி திடீரென்று உள்ளே சென்றதால் அவர் பதறி போய் விலகி நின்றார். அவர் வேறு யாரும் இல்லை, மனித வடிவில் மறைந்திருந்த ஒரு கொடூரமான மிருகம். அண்ணி முன்னேறி ரோஹிணியை அவனிடமிருந்து விலக்கினார்.
அவளை தனது மார்போடு அணைத்து கொண்டார். அவளிடமிருந்து அதே துர்நாற்றம் வந்தது. அதே கரைகளின் துர்நாற்றம். அவள் பார்த்து கொண்டிருந்தாள். அவளை பின்னுக்கு தள்ளிவிட்டு அண்ணி அந்த ஆசிரியரை பலமாக அறைந்தார். அண்ணி கத்தியதாலும் சத்தமாக பேசியதாலும் பள்ளியின் எல்லா ஆசிரியர்களும் கூடிவிட்டார்கள். அதே நேரத்தில் அந்த ஆசிரியரை காவலாளிகள் மிகவும் அடித்து உதைத்து போலீசாரிடம் ஒப்படைத்து சிறைக்கு அனுப்பினர். அண்ணி தனது மகளுக்கு எதிரில் உட்கார்ந்தார். அண்ணி அவளை கட்டிப்பிடித்தார். அவள் நடுங்கிக் கொண்டும் அழுது கொண்டும் இருந்தாள். பிறகு அவள் அவளை தன்னிடமிருந்து விலக்கிக் கொண்டு அவளது முகத்தை முத்தமிட்டு, என் மகள் புத்திசாலி குழந்தை என்று சொன்னார். பிறகு, இந்த அழுகிய காய்கறிகளை சீருடையில் நீயேதான் சிந்தி கொண்டிருந்தாயா என்று அண்ணி அழுது கொண்டே அவளிடம் கேட்டார். ரோகிணி, ஆமாம் அம்மா, நானே தான் சிந்தி கொண்டிருந்தேன். அதனால்தான் என் மேல் ஏற்பட்ட துர்நாற்றம் காரணமாக அவர் என் அருகில் அதிகமாக வரமாட்டார். நான் பயந்தேன் அம்மா, மிகவும் பயந்தேன். என்னை விட்டுவிடுங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவர் என்னை கொலை செய்து விடுவதாக மிரட்டினார். அம்மா, அவர் நான் கெட்டவள் என்று சொன்னார். என்னிடமிருந்து துர்நாற்றம் வருகிறது என்று சொன்னார். அண்ணியின் தோள்களை தொட்டு அவள் சொன்னாள், அம்மா, அவர் என்னை இங்கே தொட்டார். நான் அவர் அருகில் போக மறுத்தேன். அதனால் அவர் என்னை இங்கே அடித்தார் என்று கன்னத்தில் கை வைத்து ரோகிணி விம்மலுடன் சொன்னாள். அம்மா, தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள். நான் இங்கே இருக்க வேண்டாம். நான் இங்கே படிக்க வேண்டாம். அண்ணியின் மார்போடு ஒட்டி கொண்டு அவள் பேசிக்கொண்டே இருந்தாள். பிறகு அவள் திடீரென்று அமைதியாகிவிட்டாள். அண்ணி, ரோகிணி கண்ணா, கண்களை திற என்று பலமுறை அழைத்தாள். ஆனால் அவள் கண்களை திறக்கவில்லை. ரோகிணியை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். மருத்துவர் மிகுந்த பயத்தின் காரணமாக அவள் மயக்கமடைந்து விட்டாள் என்று சொன்னார். அண்ணியின் காலடியில் இருந்து பூமி நழுவியது போல இருந்தது. உடனடியாக அவர் அண்ணனுக்கு போன் செய்து எல்லாவற்றையும் சொன்னார். அண்ணன் திரும்பி வந்தபோது தனது உயிரினும் மேலான மகளை இந்த கோலத்தில் பார்த்து அவரது உயிரே போனது போல இருந்தது. அண்ணி யோசனையில் உட்கார்ந்திருந்தார். இதற்கெல்லாம் அவரது தவறுதான் காரணம். இல்லை என்றால் ரோகிணி உண்மையை சொல்ல அண்ணியிடம் பலமுறை முயற்சி செய்திருந்தாள். அவளது இந்த கோலத்திற்கு அவளுக்கு பள்ளியில் நடந்ததுதான் காரணம். அதனால்தான் அவளுக்கு படிப்பின் மீதான ஆசை போய்விட்டது. அண்ணியிடம் அவள் உண்மையை சொல்ல முயற்சி செய்தபோது அப்போதும் அண்ணி அவளது பேச்சை நம்பவில்லை. அண்ணியால் இதையெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அண்ணி அதை பொய் என்று நினைத்தார். ஏனென்றால் ஒரு ஆசிரியர் எப்படி இப்படி செய்ய முடியும்? ரோகிணி மட்டுமல்ல, இன்று வரை எத்தனை பெண்களுடன் இந்த ஆசிரியர் இதையெல்லாம் செய்திருக்கிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை. பள்ளி நிர்வாகத்தினர் அவர் எங்கள் பள்ளியின் ஒரு மிக நல்ல ஆசிரியர் என்று சொன்னார்கள். அவர் ஒருபோதும் எந்த பெண் ஆசிரியரிடமும் தவறாக பேசியதில்லை. ஒருபோதும் அப்படிப்பட்ட விஷயம் பேசியதில்லை. அதனால் அங்குள்ள ஆசிரியர்கள் அனைவரும் அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார்கள். மேலும் அவர் இங்கு வேலை செய்யும் எல்லா ஆசிரியர்களும் என் சகோதரிகள் என்று சொல்வார். எல்லோரும் அவர் மீது அதிக நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தார்கள். அவர் பேச்சை நம்பினார்கள். ஆனால் அவர் மனித வேடத்தில் மறைந்திருந்த ஒரு கொடூரமான மிருகம் என்று யாருக்கும் தெரியவில்லை. அதனால்தான் இன்று ரோஹிணி இந்த நிலையில் இருந்தாள். இப்போது அவள் எந்த சண்டையும் போடுவதில்லை.
அமைதியாக இருக்கிறாள் மற்றும் மிகவும் ஆழமான விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாள். அவள் படிக்க விரும்பினாள். ஆனால் அண்ணியும் அண்ணனும் அவளை வேறு பள்ளியில் சேர்த்தார்கள். ஆனால் ரோஹிணியின் மாசற்ற தன்மை இப்போது திரும்பி வராது. இப்போது அண்ணனும் அண்ணியிடமிருந்து விலகி இருக்க ஆரம்பித்தார். ஏனென்றால் இதற்கெல்லாம் அண்ணியின் தவறுதான் என்று அண்ணனுக்கு தோன்றியது. உண்மையில் இதில் அண்ணியின் தவறுதான் இருந்தது. அவரது அலட்சியத்தின் விளைவு இதுதான். அவர் தனது மகளிடம் கவனமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் தனது முழு கவனத்தையும் வீட்டு வேலைகளில் செலுத்திவிட்டார். அதனால்தான் அவரது வாழ்க்கையில் இந்த துன்பம் எழுதப்பட்டது. அந்த கொடூரமான மிருகம் இப்போது சிறையில் தனது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. நாம் நமது குழந்தைகளுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நண்பராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு அப்படிப்பட்ட வித்தியாசமான ஏதாவது சிறிய விஷயம் நடந்தால் அவர்கள் வந்து நம்மிடம் சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். நாம் அவர்களுக்கு அம்மா அப்பாவாக மட்டுமல்லாமல் அவர்களது நண்பர்களாகவும் இருக்க வேண்டும். இப்போது எனக்கும் இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். நான் அவர்களை வளர்த்த விதத்தில் நான் அவர்களுக்கு நண்பராக இருக்கிறேன். அவர்கள் எல்லா விஷயங்களையும் என்னிடம் வந்து சொல்கிறார்கள். கடந்த காலத்தை நினைத்து இன்றும் அண்ணி தனது அலட்சியத்தை நினைத்து கவலைப்படுகிறார். இந்த கதையில் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? இதற்கெல்லாம் அண்ணியின் தவறுதான் காரணமா? முதல் குறிப்பு வந்தபோது அண்ணி சென்று எல்லா தகவல்களையும் பெற்றிருக்க வேண்டும். ரோஹிணியின் நடத்தையில் சிறிது மாற்றம் தெரியும் போதே அதன் காரணத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய்திருக்க வேண்டும். மிகப்பெரிய தவறு பள்ளி நிர்வாகத்தினுடையது. அவர்கள் ஆசிரியரின் தவறுகளை கவனிக்கவில்லை. மேலும் அவரை வேலைக்கு வைத்தார்கள். இப்படிப்பட்ட பல பள்ளிகள் மற்றும் இடங்கள் இருக்கின்றன. அங்கு மக்கள் இப்படிப்பட்ட தவறு செய்கிறார்கள். அதனால் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். சேனலுக்கு புதியவர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அதனால் அடுத்த அப்டேட் உடனே உங்களுக்கு கிடைக்கும்.